சினிமா பிரபலங்கள் மற்றும் சினிமா நட்சத்திரங்களுடன் தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் என பலர்களுக்கும் இடையிலே பல்வேறு பாலியல் பிரச்சனைகளும் பாலியல் சீட்டைகளும் இடம்பெறுவதாக அடிக்கடி தகவல்கள் வெளிவந்த முன்னமே இருக்கின்றன. இதில் சர்ச்சை இந்த இவ்வாறான சர்ச்சைகளில் சிக்கிய பல தயாரிப்பாளர்களும் இதில் அடங்கும். இவ்வாறான ஒரு சர்ச்சையில் தான் இப்போது புதிய ஒரு த ஒரு தயாரிப்பாளர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சென்னை கொளத்தூரைச் சேர்ந்த முகமது அலி என்ற சினிமா தயாரிப்பாளர் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் சென்னை கீழ் அயனம் பக்கத்திலே ஒரு அலுவலகத்தை நடத்தி வருகின்றார். இந்த அலுவலகத்திலே கோட்டூர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய இளம்பெண் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வேலைக்கு சேர்ந்திருக்கின்றார். இந்த நிலையிலே அம்பத்தூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் சினிமா தயாரிப்பாளர் முகமது அலி மீது அந்த இளம்பெண் பரபரப்பு புகார் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். இதில் முகமது அலி தனக்கு திருமணமானதை மறைத்து என்னை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் என ஆசை வார்த்தை கூறினார். எனக்கு குளிர்பானத்திலே மயக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து பாலியல் பலாத்காரம் செய்தார். அதனை வீடியோவாகவும் பதிவு செய்து கொண்டுள்ளார். இதில் கர்ப்பமான எனக்கு சத்து மாத்திரைகள் என கூறி கருக்கலைப்பு மாத்திரைகளை வாங்கி கொடுத்து கருவை கலைத்துள்ளார். கருக்கலைப்பு குறித்து வெளியே சொன்னால் கொலை செய்து விடுவேன் எனவும் என்னை பாலியல் பலாத்காரம் செய்த போது எடுத்த வீடியோவை இணையத்திலே வெளியிடாமல் இருக்க ரூபாய் ஐந்து லட்சம் கேட்டு மிரட்டுகின்றார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த புகாரிலே குறித்த பெண் கூறியிருந்தார். இதன் பேரில் அம்பத்தூர் அனைத்து மகளிர் போலீசார் விசாரணைகளை நடத்தினர். இதில் இளம்பெண்ணின் குற்றச்சாட்டுகள் உண்மை என தெரிய வந்ததை அடுத்து சினிமா தயாரிப்பாளர் முகமது அலி மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.